நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. திருப்பாடல்கள் நூற்றி மூன்று மூன்றிலே ஆண்டவர் இவ்வாறு சொல்கிறார். அவர் நம் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், நம் நோய்களை எல்லாம் குணப்படுத்துகின்றார். நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மளை நடத்தாத தகப்பன், நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மளை தண்டிக்காத தகப்பனுக்கு நன்றி சொல்வோமா? நம் எவ்வளவு நம்முடைய மனித பலவீனத்திலே நம் எவ்வளவு தவறுகள் செய்த போதிலும், குற்றங்கள் செய்த பொழுதும், தெரிந்தே செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள், நம்முடைய மனித பலவீனத்திலே செய்த எல்லா பாவங்களை மன்னித்த தகப்பனுக்கு நன்றி சொல்வோமா? உன் பாவங்களை எல்லாம் நினைவு கூறவே மாட்டேன், அதை ஆழ்கடலில் தூக்கி எறிந்து விட்டேன் என்று சொன்ன தகப்பனுக்கு நன்றி சொல்வோமா? நன்றி ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னித்ததற்காக நன்றி அப்பா. எங்கள் குற்றங்களை எல்லாம் ஆழ்கடலில் தூக்கி எறிந்ததற்காக நன்றி ஆண்டவரே. உங்கள் பாவங்களை எல்லாம் பனி படலம் போலும் உங்கள் குற்றத்தை கார்மேகம் போலும் அகற்றிவிட்டேன் என்று சொன்னவரே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. உன் பாவங்களை எல்லாம் என் முதுகுக்கு பின்னாலே தூக்கி எறிந்து விட்டேன் என்று சொன்னவரே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஏசப்பா, நாங்கள் செய்த எல்லா பலவீனங்களை நீர் மன்னித்ததற்காக நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே, குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே, படுகுழி நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. நம்மை படுகுழிக்கு செல்லாமல், பாதாளத்துக்கு செல்ல விடாமல் நம் ஜீவனை மீட்ட தகப்பனை நன்றி நிறைந்த இருதயத்தோடு நாம் பாடுவோமா? ஆண்டவர் செய்த சகல உபகாரங்களை நினைத்து அவருக்கு நன்றி பலி செலுத்துவோமா? நன்றி பலி செலுத்துகிறவர்கள் என்னை மேன்மைப்படுத்துகின்றனர் என்று சொல்லப்பட்ட இறை வார்த்தைக்கேற்ப ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? திருப்பாடல்கள் நூறாம் அதிகாரத்திலே ஒன்றாவது இறை வார்த்தையிலே நன்றியோடு அவர்தம் திரு வாயில்களில் நுழையுங்கள், புகழ் பாடலோடு அவர்தம் முற்றத்திற்கு வாருங்கள் என்று சொல்லப்பட்ட இறை வார்த்தையின்படி அப்பாவுக்கு நன்றி சொல்வோமா? நம்ம நம் நம்மை மனிதர்கள் வெறுத்து ஒதுக்குவார்கள். நாம் பாவம் சிறிய தவறு செய்து விட்டோம் என்றால் நம்மை குற்றவாளி கூண்டிலே நிறுத்தி இவள் பாவி என்று நம்மளை அப்படியே வெறுத்து ஒதுக்குவார்கள். ஆனால் நம் பாவம் செய்த நிலையிலும் நம் பலவீனமான நேரத்திலும் நம்மை பலவீனத்தோடு ஏற்றுக்கொண்ட நம் தகப்பனை நாம் ஆராதிப்போமா? குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே, குற்றங்களை மன்னித்தாரே, நோய்களை நீக்கினாரே, படுகுழி நின்று மீட்டாரே, ஜீவனை மீட்டாரே. அறிக்கையிடுவோமா? படுகுழி நின்று மீட்டாரே, என் ஜீவனை மீட்டாரே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. நம் கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. ஆமாண்டவரே, எங்களை மறவாமல் நினைத்தவரே, உம்மை மனதார நன்றி சொல்லி துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, பெற்ற தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை என்று சொன்னவரே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடனும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். இதோ என் உள்ளம் கைகளில் உன்னை பொறித்து வைத்துள்ளேன், உன் சுவர்கள் என் கண்முன் நிற்கின்றது என்று சொல்லி ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் அது கண்ணின் மணி போல அப்பா எங்களை பாதுகாத்தவரே உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இரவும் பகலும் ஆண்டவரே எங்க கூட இருந்து அப்பா எங்களை வழி நடத்தி வருகிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா எங்கள் சொந்தங்கள் மாறலாம், அப்பா எங்களுடைய நண்பர்கள் மாறி போகலாம் ஆண்டவரே, நாங்கள் நம்பியவர்கள் எங்களை கைவிடலாம் ஆண்டவரே, ஆனால் நீர் ஒருவரே எங்களை கைவிடாத தகப்பன் ஆண்டவரே. இதுவரைக்கும் ஆண்டவரே உமது கண்ணின் மணி போல கழுகன் தன் குஞ்சுகளை சேட்டைகள் நிழலிலே மூடி மறைத்து பாதுகாப்பது போல அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமது கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து வருகிறீரே. உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி நிறைந்த இருதயத்தோடு அப்பா உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா. ஷபரி கரபா ஓ ஷபபா. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அடியேன் உட்பட இந்த இணைப்பில வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. பாடுவோமா? தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே, தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே, சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை எடுத்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. ஆமாண்டவரே, எங்கள் வாழ்க்கையில வந்த எல்லா தடைகளை தகர்த்து எறிந்தவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சோர்ந்து போய் வேதனைப்பட்டு களைத்து போய் ஆண்டவரே அப்பா இந்த வாழ்க்கை தேவையா என்று அப்பா எண்ணிய நேரங்களில் எல்லாம் எண்ணிய தருணங்களில் எல்லாம் ஆண்டவரே அப்பா எங்களை தூக்கி எங்களை சுமந்து உங்க வாக்கு தத்தத்தை தந்து உங்க வார்த்தையை தந்து எங்களை ஒவ்வொரு நாளும் தேற்றி வழி நடத்தியவரே உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. இதுவரைக்கும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இன்னும் செய்ய போகிற எல்லா மகிமையான காரியங்களுக்கும் மகத்துவமான செயல்களுக்காக உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசப்பா, நன்றி இயேசப்பா, நன்றி இயேசப்பா. அனைவரும் கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோமா? ஆண்டவருக்கு நன்றி சொல்வோமா? இதுவரைக்கும் வழி நடத்தின தகப்பன் இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு நிமிடங்களிலும் அவருடைய தோளின் மேல் நம்மளை சுமந்து பறந்து காக்கிற பட்சிகளை பாதுகாப்பது போல ஆண்டவர் நம்மளை பாதுகாக்க போகிற மேலான கிருபைக்காக நன்றியோடு உம்மை ஸ்துதிப்போமா? நன்றியோடு உம்மை ஆராதிப்போமா? அல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோமா? அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவே இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன்
ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன்.
உம்மை முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை ஆராதனை
ஆராதனை.
ஆராதனை ஆராதனை அல்லேலூயா. ஆராதனை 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 அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவி நீரே. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவி நீரே, இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவே. ஆராதனை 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 அல்லேலூயா. ஆராதனை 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 அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய். அப்பா, இதுவரைக்கும் எங்களுக்கு உதவி செய்த தகப்பனே, உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. எல்ரோயி, எங்களை காண்கிறவரே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அன்று அப்பா வனாந்தரத்துல அழுது கொண்டிருக்கிற ஆகாரின் கண்ணீரை துடைத்தவரே ஆண்டவரே, இன்று நினைப்புல வந்திருக்கிற ஆண்டவரே, சோர்ந்து போய் ஆண்டவரே வேதனையில தனிமையின் மத்தியில ஆண்டவரே எங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாருமே இல்லை என்ற ஏக்கத்தோடு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே மறைவாய் வடித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கண்ணீரையும் நீர் அப்பா உம்முடைய துருத்தியில அப்பா சேர்த்து வைத்துள்ளீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, உன் கண்ணீரை கண்டேன், விண்ணப்பத்தை கேட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே எசேக்கியேல் அரசனின் கண்ணீரை துடைத்த தகப்பனே, இன்று எத்தனை பேர் ஆண்டவரே அப்பா கைவிடப்பட்ட வியாதிகளோடு மருத்துவமனை வீடுகளில் போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு நோயாளி கண்ணீரை துடைக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை காண்கிற தேவன் ஆண்டவரே. ஆண்டவரின் கண்கள் எங்கும் நோக்குகின்றது, எல்லா இடங்களையும் சுற்றி சுழன்று பார்த்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் படுகின்ற வேதனைகள், கண்ணீர்கள் அப்பா, ஒவ்வொரு நாளும் வடிக்கின்ற கண்ணீர்கள் ஆண்டவரே உங்க சமூகத்திலே வந்து எட்டி கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. தாவீது ராஜா ஜெபித்தது போல நாங்கள் துன்பங்களை கண்ட நாட்களுக்கும் தீங்குற்ற ஆண்டுகளுக்கு சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லப்பட்ட இறை வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த இணைப்பிலே வந்து ஆண்டவரே ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள இவர்கள் படுகின்ற எல்லா வேதனைகள், கண்ணீர்கள் எல்லாம் உமக்கு தெரியும் ஆண்டவரே. அப்பா, எத்தனை ஆண்டுகளாக, பல ஆண்டுகளாக, பல மாதங்களாக, பல நாட்களாக இவர்கள் மறைவாய் வடித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் ஆண்டவரே இன்று நீர் பதிலை கொடுக்க போகிற மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செல்கிறோம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தரே, உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. நம்மை காண்கிற தகப்பனை துதிப்போமா? எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே நன்றியா. எல்ரோயி, எல்ரோயி, என்னை கண்டீரே நன்றி ஐயா, என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை, ஆராதனை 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 அல்லேலூயா, ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய். உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 அல்லேலூயா, ஆராதனை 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 ஆராதனை. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, ஆராதனைக்குரியவரே உம்மை ஸ்துதிக்கிறோம் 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 ஆண்டவரே. ஆபிரகாமின் தேவனே உம்மை ஸ்துதிக்கிறோம், ஈசாக்கின் தேவனே உம்மை ஸ்துதிக்கிறோம், யாக்கோபின் தேவனே உம்மை ஸ்துதிக்கிறோம். அப்பாப்பா இயேசுவே இயேசுவே தானியேலின் தேவனே உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. தானியேலை சிங்கங்களின் வாயை நின்று காப்பாற்றினவரே உம்மை ஸ்துதிக்கிறோம் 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 ஆண்டவரே. சாத்ராக் மேசாக் ஆபேத் நேகோவை அப்பா எரிகின்ற அக்கினி சூளை நின்று பாதுகாத்தவரே உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த இணைப்புல வந்து ஆண்டவரே உம்மை துதித்து ஆராதித்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, சிறு குழந்தை முதல் முதியவர் அத்தனை பேரை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே எரிகின்ற தீச்சூளையின் மத்தியில நடந்து போய் கொண்டிருந்தாலும் ஆண்டவரே, தண்ணீர் போன்ற பிரச்சனையில போராடி கொண்டிருந்தாலும் ஆண்டவரே, இப்பொழுது இந்த பிள்ளைகளுக்கு அப்பா நீர் ஒரு விடுதலை கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால குடும்பங்களில் இருக்கிற எல்லா தடைகளும் மாறட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தால் கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால அப்பா தீராத நோய்கள் இப்பொழுது சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஒவ்வொரு நோயாளிகள் மீது உங்க வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. உச்சம் தலை முதல் உள்ளம் கால் வரை உம்முடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் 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 ஆண்டவரே. திருமண தடையோடு போராடி கொண்டிருக்கிற ஆண்டவரே, தன்னுடைய வாழ்க்கையில இன்னும் ஆண்டவரே ஒரு வாழ்க்கை துணை அமையவில்லை என்று அப்பா வயதாகி ஆண்டவரே மனம் உடைந்து போயிருக்கிற தடைகளின் மத்தியிலே நிற்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய கண்ணீரை துடைக்கும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மீகா ரெண்டு பதிமூணுல சொல்லப்பட்ட இறை வார்த்தையின்படி அவர்களின் வழிகாட்டிகள் தடைகளை தகர்த்தெறிந்து வெளியேறுவார்கள் என்று சொல்லப்பட்ட இறை வார்த்தையின்படி திருமண தடைகள் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே மாறி போகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் திருமண தடைகள் மாறி போகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தால் திருமண தடைகள் மாறட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் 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 ஆண்டவரே.
பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம், தூயவரே உமக்கு ஸ்தோத்திரம், துணையாளரே உம்மை ஸ்துதிக்கிறோம் ஸ்துதிக்கிறோம். நன்றி ஆண்டவரே. இன்னுமாக ஆண்டவரே, பொருளாதார நெருக்கடியிலே சிக்கி, கடன் பிரச்சனையிலே சிக்கி, வட்டி கூட கொடுக்க முடியாத நிலையிலே, நாளைய தேவை கூட சந்திக்க முடியாத நிலையிலே அப்பா மனம் உடைந்து தவிக்கிற, கண்ணீரோடு நிற்கிற ஆண்டவரே, தற்கொலை கூட செய்து விடலாமா என்று ஏக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு கண்ணீர்கள் இயேசுவின் நாமத்தினால் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் கடன் பிரச்சனைகள் மாறி போகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் தரித்திரத்தின் ஆவிகள் மாறி போகட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஐஸ்வர்ய வாசல்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் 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 ஆண்டவரே. குடும்பங்களிலே அமைதியை கெடுக்கிற பொல்லாத சத்துருக்கள் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால குடும்பங்களுக்குள்ளே பிரிவினையும் பிளவை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள் இயேசு.